ஒரே இடத்துல ரெண்டு வாட்டிலாம் இருந்திருக்கீங்களா? போயிட்டு போயிட்டு தங்க.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல.
ஆ.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே ஒரே இடத்துல.
ஆ. அந்த இடத்துல எப்படி?
போலீஸ் இப்படி போகும் இப்படி போகும், நடுவில் தான் இருந்திருக்கும்.
ஆ. ம்.
குறி போட்டு பார்த்தேன்னா போவாங்க. அப்புறம் போகும்போது ஒரு குருவி இருக்குது காடா, அது வந்து குறுக்கட்டும், அதுதான் ஆள் காட்டி காட்டும், ஏதோ இந்த குருவி போகுது பாரு.
ம். ம். புகை புகைப்படம்.
ஆமாம், தனியாக குளிச்சுட்டு குளிச்சுட்டு இதுதான் ஃபஸ்ட்டு வேலை வருது.
ஆ. ஆ. ஆஹா. காலையில டெய்லியுமே.
காலையில் டெய்லி சாயந்தரம் காலையில்.
ஆ. ஆ.
பள்ளிகளை சின்ன சின்ன கிராமங்களை தாண்ட முடியாதல்ல, சின்ன சின்ன குறைகள் இருக்கும்.
ஆ. அதனால நைட்ல போயிரும். ஆ.
அதனால நைட் நைட்டே பெரிய காட்டுக்கு போயிடுது.
ஆஹா.
ம் தாண்டி.
ஓ! ஊர்ல இருந்து தாண்டி போறதுக்கு நைட்ல தான் தாண்டுவீங்க.
ஆ இப்போது இப்படி சுற்றி வளைச்சி போகணும்.
ஆ.
இது இப்படி நேராக போனால் போயிடுதல்ல, அதுக்கு பட்டை காட்டு மேலே போயிடுது.
ஆ. ஆஹா. அது
காட்டுக்குள்ளே போனால் கொஞ்சம் சுற்றி போகணும், வெடிஞ்சிரும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி, சரி. ஆ.
அதுக்கு இந்த இடத்துல நேரத்தில் போய் அந்த பக்கம் பூந்துட்டேன்னா தெரியாது, பெரிய காட்டுக்கு போயிடுமில்ல.
ஆ. சரி, சரி.
இது பொது மன்னிப்புக்கு வந்துட்டால் நமக்கு ஐம்பது ஐம்பது லட்சம் வீடு வசதி உங்களுக்கு இருக்கிற இடம் எல்லாம் தரேன்னு கவர்மெண்ட்டு ரெண்டு கவர்மெண்ட்டும்
ஆ. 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 ம்.
சொல்லி இந்த பத்திரம் கொடுக்குது.
ம்.
அந்த பத்திரம் கொண்டு வந்து ஈரப்புக்கிட்ட கொடுக்குறாங்க.
ம்.
அவர் அதுதான் கேட்குறாங்க, நமக்கு இந்த மாதிரி இதை செஞ்சால் நான் வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன்ட்டு கேட்டு அதுக்கு வந்து ரெண்டு மாநில கவர்மெண்ட்டு ரெண்டு கவர்மெண்ட்டும் கொடுத்துருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நமக்கு கொடுக்கல, அதனால நான் வர முடியாது அப்படின்ட்டு தான் இங்கே நான் சண்டராக மாட்டேன்ட்டு இந்த போட்டோவில் வந்து பேசுகிறாங்க.
ம். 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 ஆ. ம். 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 ஆ. ஓஹோ! வீர ஆ.
பேசி நீங்கள் இதே மாதிரி சொல்கிறேன் போய் சொல்லிடுங்க அப்படின்னு இந்த போட்டோவை அனுப்புகிறாங்க.
ஆ. ஆஹ. அப்போ வந்து போட்டோ பதிவு பண்ணி எட்டு போய் எட்டு போய் அவங்க குடுப்பாங்களா உங்களுக்கு?
ஆ அது கவர்மெண்ட் என்ன சொல்லுது, அது பதிவு அந்த ரெக்கார்டு எதை கொடுப்பாங்களோ அது கொண்டு வந்து தான் veerappan கொடுப்பாங்க.
அ. ம்.
இங்கே வந்து பேசுவார்த்தை நடத்துகிற இடம் அது இந்த இடத்துல தான் பேசுகிறாங்க.
ம். இது எந்த இடத்துல நடத்துறீங்க பேச்சுவார்த்தை?
இது காட்டுக்குள்ளே தான்.
ஆஹா. இந்த காடு பேர் எதனா தெரியுமா இது?
ஆ காட்டுக்குள்ளே தான். ஆ காடு பேர் அது காடு பேர் தெரியாதுங்க. அது காடு பேர் வந்து மெனுசுக்குழின்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அதெல்லாம் காடு எவ்வளோ காடு இருக்குது. இப்போ இது வந்து நம்ம தாளவாடி ஏரியா கா காடு தான்.
ஆ. ஆ, அந்த மாரி சொல்றேன்.
ஆ தா நம்ம ஆ தாளவாடி ஏரியா கா காட்டில் தான் இது பதிவு பண்ணாங்க.
தாளவாடி தாளவாடி ஏரிக்கால்ல தான் இப்ப. ஆஹா. சரி, சரி.
ஆமாம், இங்கே வந்து எல்லாம் கேட்குறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க இங்கே பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை ஒரு
ம். எவ்வளோ நேரம் நடந்திருக்கும் பேச்சுவார்த்தை இது?
பன்னெண்டு மணி ஒரு மணிக்கிட்ட நடக்கும்.
ஆ.
சுமார் டைமோட பேசுவாங்க.
ஆ.
எதெல்லாம் வேறு வேறு மாதிரி பேசுவாங்க.
ஆ.
இந்த அரசியல்வாதி பற்றி, இந்த நா நம்ம நாடு பற்றி எல்லாம் பேசுவாங்க.
ம். ம்.
அப்புறம் இந்த மன்னிப்பு பற்றி, இந்த பொது மன்னிப்பு பற்றி, அவர் அவர் செஞ்ச அட்ரோலி, இவர் செஞ்ச அட்ரோலி எல்லாம் பேசுவாங்க இங்கே.
ம். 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 ம்ஹ்ம்.
ஆமாம், நீ இந்த மாதிரி எல்லாம் கொன்னீங்கல்ல, இது தவறு தானே?
ம்.
நான் தவறு தான், நீ எந்த மாதிரி நம்மளை கொல்றதுக்கு வந்த, நம்ம ஆளுகளை எப்படி கொன்ன, இந்த மாதிரி ஓதா பண்ணுவாங்க.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
இது வந்து சாமி வேண்டுவாங்க.
ஆ. இது வந்து யாருமே காட்டாத அது பொ- பொ- புகை புகைப்படம்.
ஆமாம், தனியாக குளிச்சுட்டு குளிச்சுட்டு இதுதான் ஃபஸ்ட்டு வேலை அவருக்கு.
ஆ. ஆ. ஆஹ. காலையில டெய்லியுமே.
காலையில் டெய்லி, சாயந்தரம் காலையில் இது கும்பிடு போட்டு தான் அப்புறம் வேண்டிட்டு தான் காடு ஓனா தேவத்தி ஓனா சாமிகளெல்லாம் வேண்டி, அப்புறம் அவருக்கு வேண்டி வேண்டப்பட்ட சாமியெல்லாம் வேண்டி கற்பூரம் இங்கே எரியுது பாருங்க.
ஆ. ஆஹ. இந்த ம். ம். ஆ. ம். ம். ம்.
கற்பூரம் பற்ற வச்சு துப்பாக்கி வச்சு அதுக்கு பூசை துப்பாக்கி பூசை பண்ணி பிடிச்சி அந்த விளக்கு எப்படி பிடிச்சி கடவுள் பக்தி இது மட்டும் எப்பவுமே இது நடத்துவாங்க இந்த போட்டோ.
ஆ. ம். சரி. கடவுள் பக்தி அதிகம் வீரப்பனுக்கு. ஆ. ஆ. ஆஹா.
ஆமாம்,
வேறு உடம்புல தான் நடத்துவாரா இல்ல எப்பாச்சும்?
ஆ குளிச்சுட்டு தான் நடத்துவாங்க.
ஆஹா. தினமும் வந்து அதுதான் ஒரு இது.
ஆ ஒரு பழக்க வழக்கம்
ஆஹா. அந்த சோழியில உருட்டுவாங்க, அது எப்படி சொல்றோம்? எப்படி இப்போ வீரப்பன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழி உருட்டி பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
எதுங்க?
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அதை பற்றி குறி போட்டு பார்ப்பாங்க.
ஆ.
இந்த பக்கம் போனால் நல்லது இருக்குமா, இந்த பக்கம் போனால் நல்லது, இங்கே இருந்தால் நல்லா இருக்குமா என்று குறி போட்டு பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
குறி போட்டு பார்த்தேன்னா போவாங்க. அப்புறம் போகும்போது ஒரு குருவி இருக்குது காடா, அது வந்து குறுக்கட்டும், அதுதான் ஆள் காட்டி காட்டும்.
ம். ம்.
இன்னும் இந்த குருவி போகுது பாரு, இப்படி ஒரு ஆளாக போவாங்க.
ம்.
போனால் அந்த பக்கம் போயிருச்சுன்னா போக மாட்டாங்க, பின்னாலே அங்கேயே தங்கிக்குவாங்க, இங்கே பின்னாலேக்கே வந்துடுவாங்க, முன்னாலே போக மாட்டாங்க.
ஆ. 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 ஆள்காட்டு குருவியும் இந்த சோழி உருட்டுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ச- சைனமா அது ஒரு ஆ.
ஷைனா, அது அந்த ஷைனை பார்த்துட்டு தான் போவான்.
ஆஹா.
மற்ற இடத்துல வருதே முக்கியமான இடத்துல பார்ப்பான், இல்லைன்னா அந்த சைனத்தில் அப்படி போவான்.
ம். ம்.
அந்த பறவை தான் அதில் தான் கண்டுக்குவாங்க.
ம்.
ஆமாம், அந்த மரக்கொத்திங்கிறது இருக்கும், அது டைம் டைமுக்கு கத்தும், அதுவும் இருக்கும்.
சரி சரி. ஆ. ஆ. ஆ.
இன்னொரு இத்த சோட்டுக்கு ஒன்று ஒரு காடாக இருக்கும், அதுதான் ஆள் காட்டி அது ஏதோ ஒரு இடைஞ்சல் வருதுன்னா அதை வந்து குறுக்கட்டும், அங்கே போக மாட்டான்.
ஆ. ஆ. ஆஹா. இதுதான் உ- உண்மையான ரகசியமே.
உண்மையா உண்மையான ரகசியம் அதுதான்.
ஆஹா.
ஆமாம்,
அதை வச்சுதான் நீங்க வந்து நடை போவீங்க, அப்ப இது பண்ணுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
இல்லைன்னா அதை தாண்டி போனேன்னு ஏதோ ஒரு ஆபத்து இருக்கும்.
ஆஹா.
ஆமாம், ஆ அந்த குருவி வந்து இந்த சைடுலேயும் போய் அந்த சைடு உட்காந்துட்டு கத்தும், அது தெரியும் எங்களுக்கு.
ஓ, அது அது வந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ம். ம். ஓ, இப்ப நீங்க இந்த பக்கம் போச்சுன்னா ஒரு மாதிரி நினைச்சுவே, இப்படி போய் கட்சியில.
ஆ நாங்கள் இப்படி போகிறோமா, இப்படி குறுக்கட்டும், போகக்கூடாதுன்னு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் நாம் போய் முடுக்குனாலுமே அது அந்த பக்கத்தை போயிடும், பின்னாலே வராது.
ஆ. அப்ப போச்சுன்னா போக மாட்டீங்க. ஆ.
ஆ இன்னும் போகக்கூடாதுன்ட்டு அப்புறம் போயிடுவோம்.
ஆஹா.
அப்புறம் ஒரு நாள் தங்கி, ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கி அப்புறம் போவோம்.
ஆ. ஆஹா.
அதுக்கு வந்து நீங்க
அப்போ அதுக்கு ஒரு சைனா, அது ஏதோ ஒரு சைனா இருந்தால் தான் அது காட்டும், இல்லைன்னா மற்றது இல்லை காட்ட ஆ ஆமாம், நார்மலாக போயிடுவோம்.
ஆ. காட்டாது. இல்லைன்னா நீங்க நார்மலா போயிருவீங்க. ஆஹ. இந்த போட்டோ பத்தி அனுப்புங்க.
இந்த போட்டோ வந்து ஒரு சும்மா ரெண்டு பேர் ஒரு ஜோடி உட்காந்து ஒரு கூட அண்ணன் தம்பி மாதிரி நாம் இருக்கிறோம் இல்லைன்ட்டு ஒரு சந்தோஷத்தில் இது இந்த ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆ. ம். ம். இப்போ இந்த இந்த போட்டோ வந்து பேட்டி எடுக்கும்போது சொன்னார்ல, அந்த பேட்டியெல்லாம் சொல்லும் போது நீங்க எப்படி எதிர்பார்த்தீங்க?
எனக்கு இன்னும் நாம் என்ன பண்ணுறது, எல்லாம் இன்னும் உனக்கானது உனு எனக்கும் ஆகட்டும், எனக்கானது உங்களுக்கும் ஆகட்டும், இன்னும் நாம் என்ன பண்ண முடியும், இருக்கலான்ட்டு ஒரு இதுதான், ஆறுதல் தான்.
ஆ. ஆ. ம். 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 இப்போ நைட் டைம்ல வந்து நடந்து போவீங்களா? பகல் டைம்ல வந்து இந்த இடத்துல?
நைட்டு போகிற இடத்துலையும் போயிடுவோம், பகல் போகிற இதுலேயும் போவோம்.
ம். ம்.
நைட்டு ஏதோ பட்டைக்காட்டில் தாண்டணுமா, ஏதோ ம நடு நடுவில் கொஞ்சம் ஊர் ப சின்ன சின்ன கிராமங்கள்லாம் கிடைக்குமில்ல, அதுலேயும் ம நடுவில் போயிடுவோம்.
ஆ. ம்.
ஆமாம்,
ஓ, நைட்லயும் நடப்பீங்க, பகலும் நடப்பீங்க.
ஆ நடப்போம்.
ஆ.
இது இது தாண்டி போகணுமல்ல, இல்லை நடுவில் ஊர் சிக்குமல்ல, அந்த அள்ளிகளை சின்ன சின்ன கிராமங்களை தாண்ட முடியாதல்ல, சின்ன சின்ன குறைகள் இருக்கும்.
ஆ. ஆ. அதனால நைட்ல போயிடும். ஆ.
அதனால நைட் நைட்டே பெரிய காட்டுக்கு போயிடுது.
ஆஹா.
ம் தாண்டி.
ஓ, ஊர்ல வந்து தாண்டி போறதுக்கு நைட்ல தான் தாண்டுவீங்க.
ஆ இப்போது இப்படி சுற்றி வளைச்சி போகணும்.
ஆ.
இது இப்படி நேராக போனால் போயிடுதல்ல, அதுக்கு பட்டை காட்டு மேலே போயிடுது.
ஆ. ஆஹா. அது
காட்டுக்குள்ளே போனால் கொஞ்சம் சுற்றி போகணும், வெடிஞ்சிரும், எல்லாருக்கும் தெரியும்.
சரி சரி. ஆ.
அதுக்கு இந்த இடத்துல நேரத்தில் போய் அந்த பக்கம் பூந்துட்டேன்னா தெரியாது, பெரிய காட்டுக்கு போயிடுமல்ல, அப்படி கூட போயிடுவோம்.
ஆ. சரி சரி. ஆஹா. இப்போ நைட்ல நடந்தீங்கன்னா பகல்ல வந்து தூங்கிடுவீங்களா நீங்க?
பகலும் தூங்க மாட்டோம், தூங்குறது தூங்குறதா, இருக்கிறது இருக்கிறதா.
ஆ. ஆ. ஆஹா. இப்போ இப்ப காட்டுல வந்து நான்வெஜ் ஆ.
நைட்டு என்ன பூரா நடக்க மாட்டோம், ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கிட்ட போய் அங்கே தங்கிக்குவோம்.
ஆஹா.
ஆமாம்.
ஆல்ரெடி வந்து அந்த இடத்த இடத்த பார்த்துட்டு வந்துடுவீங்களா தங்கறதுக்கு?
ஆ
இல்லை நீங்களே போற இடத்துல அப்படி தங்கிக்கலாம்னுவீங்களா?
ஆ அதை நாங்கள் போகிற இடத்துல தான் தங்கிக்கிறது.
இல்லை முன்னாடி போய் இந்த இடத்துல தங்கலாம் அப்படின்லாம் பார்த்துட்டுலாம் வர மாட்டீங்க?
ஆஹா, அதில் நாங்கள் போய் எங்கே தங்கணுமோ அங்கே, எங்கே நமக்கு வசதி எங்கே நமக்கு வசதி இருக்குதோ தண்ணி வசதி அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ஆஹா. போற இடத்துல அப்படியே போய். ம். ம். ம்.
இல்லைன்னா அதுக்கு முன்னால் நாம் பார்த்துருந்தா அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ம். இந்த வழியில் முன்னாடி இறங்குது.
ஆ
ஆ. ஒரே இடத்துல ரெண்டு வாட்டிலாம் இருந்திருக்கீங்களா? போயிட்டு போயிட்டு தங்க.
ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே இடத்துல, ஒரு வருஷம் இருந்திருக்கிறோம் ஒரே ஒரே இடத்துல.
ஆ. ஆ. அந்த இடத்துல எப்படி?
போலீஸ் இப்படி போகும் இப்படி போகும், நடுவில் தான் இருந்திருக்கும்.
ஆ.